அருள் வடிவாகிய ஆதி சிவனே அகழத்தை காக்கும் ஜோதி சிவனே அருள் வடிவாகிய ஆதி சிவனே அகிலத்தை காக்கும் ஜோதி சிவனே அன்பரின் நெஞ்சினில் வாழும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே வரும் வினையாவும் நீக்கும் சிவனே வாசலி மீதித்திட அருளும் சிவனே அரணாயங்களை காக்கும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே கண்களினாலும் வாழும் சிவனே கண்களில் கருணை மலை தரும் சிவனே கை கொடு போர்க்கு அருளும் சிவனே அன்பரின் குறைகளை தீர்க்கும் சிவனே அண்ணாமலையில் வாழும் சிவனே ஞானியர் யாவும் போற்றிடும் சிவனே நல்வழி காட்டும் எங்களின் சிவனே ஆணவ குணத்தை அழித்திடும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே திருவிடையாடல் புரிந்திடும் சிவனே தீவினை அழித்திட தோன்றும் சிவனே அறிவின் ஒளியாய் விளங்கிடும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே பிறவியின் பயனை வழங்கிடும் சிவனி பேரருளாலும் பெரியவன் சிவனி துறவிகள் போற்றும் தூயவன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனி விரி சடை கொண்ட விந்தை சிவனி விண்ணவர் போற்றும் எங்கள் சிவனி பறிவுடன் அன்பரை காக்கும் சிவனி அண்ணாமலையில் அருளும் சிவனி ஒருமையின் வடிவே புண்ணியின் சிவனி உளி தோளாடை அணிந்தவன் சிவனே வறுமையை தீர்க்கும் வள்ளல் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே சூளம் கையில் ஏந்திய சிவனே சுப்பிரமணியனின் தந்தை சிவனே காலனையான்று விரட்டிய சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே மாதவராயன் ஆன சிவனே மலையென உயர்ந்து நின்றாய் சிவனே பாதம் பணிந்திட வந்தோம் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே தாயன எங்களை காத்திடும் சிவனே தாண்டவமாடும் தலைவன் சிவனே ஊழ்வினை தீர்க்கும் மருந்தும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே ஊழ்வினையாவும் நீக்கிடும் சிவனே உண்மை குணங்கள் கொண்டவன் சிவனே ஏலி செய்யாவிலும் நிறைந்தவன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே காமனை கண்ணால் எரித்தாய் சிவனே கபாலம் கையில் கொண்டாய் சிவனே சேமங்கள் தந்திடும் தெய்வம் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே உமையவள் நெஞ்சினில் உறைந்தாய் சிவனே உலகத்தின் இயக்கம் என்றும் சிவனே வளங்கள் நமக்கு தருவான் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே நஞ்சினை அருந்திய நாயகன் சிவனே நாடிய பேருக்கு துணை வரும் சிவனே நெஞ்சினில் என்றும் நிறைந்தவன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே தஞ்சம் அடைந்தாள் காக்கும் சிவனே தன்னிகரில்லா எங்களின் சிவனே வஞ்சனை எண்ணத்தை மாற்றும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே சஞ்சலம் தீர்க்கும் சங்கரன் சிவனே சாந்த ஸ்வரூபன் சக்தியின் சிவனே வந்தனம் கொண்டு வரம் தரும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே பஞ்சபூதமாய் விளங்கிடும் சிவனே பார்வதி தேவி நாயகன் சிவனே அஞ்சிடும் குணத்தை மாற்றும் சிவனே அண்ணாமலையில் வாழும் சிவனே ஆடல் கலையினில் வல்லவன் சிவனே அணுவில் இருக்கும் ஆண்டவன் சிவனே மேன்மைகள் வழங்கும் மேலோன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவமே மாதுரு பாகம் கொண்டவன் சிவனே மண்ணுயிர்க்கெல்லாம் காவல் சிவனே சோதனை நீக்கிடும் சுந்தரன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே அற்புதமாயிரம் புரிந்தவன் சிவனே அன்புடன் அழைத்திட வருபவன் சிவனே பொற்பதம் பணிந்தால் பொருள் தரும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே கற்பனை கெட்டாநாயகன் சிவனே கைதொழுதாளே பலன் தரும் சிவனே நற்கதினாலும் வழங்கிடும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே கங்கையை தலையில் தாங்கிடும் சிவனே கவண்டலம் கையில் ஏந்திய சிவனே எங்களை என்றும் காத்திடும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே பொங்கிடும் கருணை கொண்டவன் சிவனே பூஜைகள் செய்திட மகிழ்ந்திடும் சிவனே அங்கம் சித்திடாடிடும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே எண்ணிய காரியம் முடித்திடும் சிவனே ஏற்றம் வாழ்வில் தந்திடும் சிவனே புண்ணியம் யாவும் தந்திடும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே கண்கள் மூன்றும் கொண்டவன் சிவனே கனிவுடன் மனமதை பார்ப்பவன் சிவனே விண்ணையும் மண்ணையும் படைத்தவன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே தேவரின் துன்பம் தீர்த்தவன் சிவனே திருவருள் புரிந்திட வருபவன் சிவனே மாபெரும் சக்தியை கொண்டவன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே மூர்த்திகள் மூவரில் மூத்தவன் சிவனே இந்த கேலி கொடுக்க அண்டவன் சிவனி, முக்தியை கொடுக்கும் ஆண்டவன் சிவனே கீர்த்திகள் வழங்கும் தேவனும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே ஆரமுதாக விளங்கிடும் சிவனே ஆழவாயிலே நின்றிடும் சிவனே ஆருயிர் தன்னில் நலம் தரும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே சீருடன் நம்மை காத்திடும் சிவனே சிந்தையில் புகுந்து செயல் தரும் சிவனே நாரணர் போற்றும் நாயகன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே உடலினை இயக்கும் உணர்வும் சிவனே உதிரத்தில் கலந்த அணுவும் சிவனே சுடலை மண்ணை பூசிடும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே கடலில் படகாய் வருவான் சிவனே கைதொழுவென்றும் காப்பான் சிவனே விடைபெற முடியா விளக்கம் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே சூரியனாக ஒளி தரும் சிவனே சூழ்ந்திடும் இடரை கலைபவன் சிவனே ஆலயம் எங்களும் நிறைந்தவன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே சந்திரனாக குளிர் தரும் சிவனே சமயத்தில் வந்து உதவிடும் சிவனே சபரிநாதனை தந்தவன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே கிரிவளம் வந்திட துணை வரும் சிவனே கேட்டதை கொடுக்கும் தெய்வமும் சிவனே மயில் உடன் வாழ செய்பவன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே பறவையும் விளங்கும் வணங்கும் சிவனி பண்புடன் மனிதனை பட இறைவன் அவன்தான் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே அழையும் மனதை தந்தவன் சிவனே தருபவன் அவனே கலைகள் செலுத்திட செய்பவன் சிவனே அண்ணாமலையை அருளும் சிவனே எளியவர்க்கெல்லாம் துணை வரும் சிவனே ஈடு இணைதான் எல்லா சிவனே கனியினில் சுவையாய் இருப்பவன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே காரிருள் நீக்கும் பேரொழி சிவனே கார்த்திகை மாதத்தில் தீபங்கள் சிவனே ஆதரவளிக்கும் அன்னையும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே கொடுமைகள் தீர்க்கும் குணத்தவன் சிவனே குழந்தை உள்ளம் கொண்டவன் சிவனே அருமை நிறைந்தவன் அவனே சிறைவன் அவனே சிவனே அருமை நிறைந்த ஆண்டவன் சிவனே அருமை நிறைந்த ஆண்டவன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே பக்தியில் பக்தியில் தன்னை மறப்பவன் சிவனே பறிவுடன் நம்மை பார்ப்பவன் சிவனே வெற்றியை கொடுக்கும் வேந்தனும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே திருநீரணிந்திட துணை வரும் சிவனே தேகத்தில் தூய்மை கொடுப்பவன் சிவனே கருணை கடலாய் இருப்பவன் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே அண்ணாமலையில் அருளும் சிவனே